Hi hello welcome and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஜுவல்லரி ஷாப் போயிருந்தோம். ஸோ அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நான் பர்ச்சேஸ் பண்ண அந்த திங்ஸ் பற்றி தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு பாரஸ் ஜுவல்லர்ஸ் அப்படின்ற ஒரு நகைக்கடை தான். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கும். Silver collections, diamond and gold and platinum எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். எல்லாமே கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கேட்டாலுமே நம்மளுக்காக பண்ணி தருவாங்க. அண்ட் அங்கேயுமே வந்து நல்லா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நான் போய் என்ட்ராகிட்டு நான் கேட்டேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து இன்றைக்கி இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால என்கிட்ட வந்து வெள்ளியில் வேல் இல்லை. ஸோ நான் வேல் வந்து வெள்ளியில் வாங்கி தினமும் நான் வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. ஸோ அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேல் பார்க்கறதுக்காக நான் வந்து இங்கே வந்தேன். அண்ட் then என்னோடய கொலுசு வந்து அறுந்துடுச்சு, அதையும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா கம்மல் வந்து ரெகுலர் யூஸ் போடுற கம்மல் வந்து ஸோ உடஞ்சிருந்தது. ஸோ அதையும் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெகுலர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஏதாவது பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் எல்லாருமே ஃப்ரீயாக வீட்டில் இருந்தாங்க அப்படிங்கிறதால நானும் என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய பையனும் வந்திருந்தோம். ஸோ எங்கள் வீட்டுக்கு நியர்பைலேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் தான் இந்த ஷாப், பாரஸ் அப்படின்னு சொல்கிற ஷாப். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்னோடய வந்து உடஞ்சி போன கொலுசை பற்றி பார்க்கறதுக்காக அது கொடுத்துட்டு அதனுடைய எடைக்கு எடை என்ன நம்ம வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அது எப்போவுமே வந்து நம்ம ஒன்று பழசை போட்டோம்னா அது பழசு போட்டதை விட நமக்கு ஜாஸ்தியாக தான் நமக்கு வெயிட் அதிகமாக தான் நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நான் வாங்கினது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது சில்வர் விற்கிற விலைக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் நம்ம காசு போட வேண்டியது இருக்கும். ஸோ அப்படியே நம்ம பார்த்துடலாம். அதே நேரம் எனக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான வெயிட்டில் அண்ட் வந்து காரேபுரேன் அப்படின்னு இருக்கிற மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது. சிம்பிளாகவும் இருக்கணும், அதே நேரம் நல்லாவும் இருக்கணும், கொஞ்சம் ஓரளவுக்கு வெயிட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அது முடிச்சுட்டு நான் பார்த்தது வந்து வேல் கலெக்ஷன்ஸ்க்கு வந்துட்டேன். ஸோ இந்த வேல் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப கலெக்ஷன்ஸ் இல்லை வேலில். ஸோ இதுதான் இருந்தது, நல்லாவும் இருந்தது. எனக்கு பார்க்குறது பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு. உடனே வந்து அதையுமே வந்து நான் வந்து எடுத்துகிட்டு செலக்ட் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் அது என்ன வெயிட் இருக்குது அப்படின்றதெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த கோல்டு கம்மல் கலெக்ஷன்ஸ்க்கு போயிட்டோம். கோல்டு கலெக்ஷன்ஸ்லாம் அங்கே பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். பட் நான் அந்த அளவுக்கு கவர் பண்ணலை. என்னோடய செக்ஷன்ஸ் மட்டும் நான் என்ன பார்க்குறேனோ அதை மட்டும் தான் நான் கவர் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ரெகுலர் யூஸ் கம்மல் அப்படிங்கிறதால ஒரு ஃபோர் கிராம்ஸ் அந்த மாதிரி தான் பார்த்தேன். கடைசியாக நான் வந்து இந்த மாதிரி கம்மல் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஸோ கிளம்பிட்டோம். இதுதான் எங்களோட இன்றைக்கி ஜுவல்லரி ஷாப்புடைய விலாகு. இந்த இந்த விலாக் பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த கடைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன். அந்த கடையோட அட்ரஸ்லாம் ஜஸ்ட் போய் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இந்த கடையோட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.